மண் பக்தி பாடல் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் துர்க்கை அம்மனை துவிதித்தால் என்றும் துன்பம் பரந்தோடும் தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகளும் போகும் சர்வ கூடும் துர்க்கை எம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பரந்தோடும் தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகளும் போகும் சர்வமங்கலமும் கூடும் ജയ ജയ ദേവി ജയ ജയ ദേവി ദുർഗാ ദേവി ശരണം ജയ ജയ ദേവി ജയ ജയ ദേവി ജയദേവി ദുർഗാദേവി ശരണം പുക്കരങ്ങൾ പതിനെട്ടും നമ്മി വരും പകൈവരട്ടും നെറ്റിയേ പൊട്ട് വെറ്റി പാതയെ കാട്ടും ஆயிரம் கண்கரங்கள் உடையவளே அவள் பெரியவளே ஆயிர நாமங்களை கொண்டவளே போல் நம்மை காப்பவளே ஜெய ஜெய சய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் சங்கு சக்கரம் வெல்லும் அம்பும் மின்னும் வாழும் வேலும் சூழலும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள் திங்களை முடிமேல் சூட்டி நிற்பாள் மங்கள வாழ்வும் திங்களை முடிமேல் சூடி நிற்பாள் மங்கள வாழ்வும் தந்திடுவாள் மங்கைய கரசியும் அவளே அங்கைய கன்னியும் அவளே ஜெய ஜெய தேவி தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய் ஜெய தேவி தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம்